இப்ப இருக்கிறவங்களுக்கு பொதுவாவே எது நல்ல விஷயம், எது கெட்ட விஷயம், எதை ஏத்துக்கணும், எதை ஏத்துக்க கூடாது அப்படிங்கிற கரெக்டான மதிப்பு போட தெரியும். சரி, இப்ப எதுக்கு அதை சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு, அதை சொல்ல வாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அதே மாதிரி இப்ப உணவுல வந்து எது நல்லது, எது கெட்டது, எதை சாப்பிடணும், எந்த நேரத்துல சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு, ஒரு மதிப்பு எதுவுமே போட தெரியலங்க. இப்பவும் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எங்களுக்கு புரியலைங்க அப்படின்னு சொல்றவங்க கோச்சுக்காதீங்க, சொல்றேன். நிறைய பேர் வீட்டுல ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை தான் மாவு அரைக்கிறீங்க, அதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. ரெண்டாவது, மாவு அரைச்சதுக்கு அப்புறம் மொத்தமா ஒரே பாத்திரத்துல ஊத்தி வச்சு புளிக்க வச்சு வாரம் ஃபுல்லா அந்த புளிச்ச மாவையே சாப்பிடுறீங்க, அதை நிப்பாட்டுங்க. அப்ப என்ன செய்யணும்? தேவைக்கு தகுந்த மாதிரி மூணு நாளைக்கு ஒரு தடவை மாவரைங்க. எத்தனை வேளைக்கு உங்களுக்கு இட்லி வேணுமோ அத்தனை பாத்திரத்துல ஊத்தி வச்சு, இப்ப எங்களுக்கு நைட்டுக்கு இட்லி வேணும், அப்ப நாங்க எப்பங்க ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுக்க வச்சு புளிச்சு சாப்பிடுறது அப்படின்னா காலையிலே எடுத்து வச்சிருங்க. கூலிங் போயிரும், மாவு நல்லா புளிச்சிரும், இட்லியும் நல்லா இருக்கும் நைட்டு. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா, பை பை.